PMK கண்டிப்பாக பிளவுபடும், ANBUMANI ராமதாஸ் வெற்றி அடைவார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
பல கோடி கணக்கான ரூபாய்கள் வங்கியில் சேமிப்பாக இருக்கிறது. அதை கொத்தி தான் டாக்டர் எம் ராமதாஸ் அதுல கை வைக்கிறதுக்கு, அதுதான் வந்து தேன் கூண்டுங்க, அதுல கை வச்சு வெடிச்சிருங்க.
ம்.
PMK பிளவை நோக்கி செல்லுகிறது.
இல்ல, ஒரு குடும்பத்திற்குள் இருக்கிற ஒரு விஷயம் இது கட்சி பிளவுபடும் அப்படிங்கிற நிலை வரைக்கும் இதை யோசிச்சு பார்க்கணுமா?
ஐயா எஸ் ராமதாஸ் அவர்களுக்கு மரியாதை அதிகமாக இருக்கிறது.
ம்.
வன்னியர்களிடையே இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் ANBUMANI ராமதாசுடன் வந்து விட்டார்கள். குடும்ப கட்சியினுடைய சந்தையை பார்த்தால் பிரிவு பிளவு கண்டிப்பாக ஏற்படும் என்பதுதான் அந்த அறிக்கை குறிப்பிடுது. அந்த point of negotiation flash point வந்துடுச்சுங்க. அது ஒரு பிரிவானவர்களுக்கு வந்துச்சுங்க. ரீச் டாப் பிச்சில போயிடுச்சுங்க.
ம்.
ஒன்னு ரெண்டு பேரும் ஒன்னாயிடணும், இல்லையா பிரிஞ்சிடும்.
ம்.
ANBUMANI ராமதாஸ் தயாராகி கொண்டு வருகிறார் பிளவிற்கு. தகப்பனாரிடமிருந்து பிரிந்தாலும் சரி, பணம் இல்லாவிட்டாலும் சரி, கட்சியை நாம் காப்பாற்றலாம். எங்க இது ஒரு ஆறு மாசமா ஓடுதுங்களே இந்த சினிமா, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஓடுங்களா? எவ்வளவு நாள் ஓடுன்னு நினைக்கிறீங்க? டெல்லியில நினைக்கிறாங்க by July August it will ஸ்பிளிட்னு நினைக்கிறாங்க. தமிழக அரசியல் குறிப்பாக மாவட்ட கட்சிகள், எங்க விடுதலை சிறுத்தை கட்சிகள் கூட இருக்குதுங்க அந்த நாத்தம். ஆதவ அர்ஜுனா போயிட்டு மீதி பேர்லாம் பாதி பேர் இந்த பக்கம் இந்த தினம் இந்த டெலிவிஷன் ஒருத்தர் வராரு, அவர் பேர் என்ன, ஒரு அரசு அரசுன்னு அவன் திமுக இருந்து மாசம் மாசம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான்னு சொல்றாங்களே. லீடர்ஸ் எல்லாமே ANBUMANI ராமதாஸோட இருக்காங்க.
ஓகே.
ஐயா ராமதாஸோட இருக்குது ஓல்டு டைமர்ஸ். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதயநிதி எதிர்த்து கே என் நேரு, ஜெகத் ரக்ஷகன், துரைமுருகன் போன்றவங்களாம் இந்த எல்டர்ஸ் இருக்காங்க பாருங்க.
ம்.
எல்லா கட்சியிலும் எல்டர்ஸ் வர்சஸ் யங்ஸ்டர்ஸ் வந்துருச்சு. விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலித் என்ற ஒரு வாக்கு வங்கியை வைத்து அரசியல் செய்யவில்லை, வியாபாரம் செய்கிறார் என்று தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் பிளாக்மெயில் செய்கிறார் என்று தான் சொல்லுகிறார்கள் டெல்லி. திமுக அதை உற்று பார்க்கிறது. VCK என்ற கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இருக்கவே இருக்காது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். சார் வணக்கம். சார் வணக்கம். சார்
நமஸ்காரம் கோபிநாத். நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஆஹ் பாமக தொடர்புடைய விஷயம், அந்த மாநாடு அப்படின்னு நடந்தது, அதற்கு முன்னாடி அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் நடந்த மோதல்கள், அதுல இருந்து பாமகல அந்த ஒரு மேடையில அவ்வளவு அப்பட்டமாக வெ- வெளிப்படுத்திக்கிட்ட விஷயங்கள், ஆஹ் ராமதாஸ் அவர்களுடைய பேச்சு, அதற்கப்புறம் ராமதாஸ் கூட்டின மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் கூட்டத்துல பெரும்பாலானவர்கள் கலந்துக்காம கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் கலந்துக்காதது, இதெல்லாம் தற்போது ஒரு பெரிய சிக்கலாக உருவ உருவாகி இருக்கிறது. இப்போ ஒரு ஒரு சிக்கலான ஒரு நிலைமை இருக்கிறதுன்னு இப்ப ஜி கே மணி கூட இன்னைக்கு காலையில சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாமகவுக்குள் போய்கிட்டு இருக்கிற விஷயங்களை எந்த அளவிற்கு நாம் பார்க்க வேண்டும்?
தமிழகத்தில் தாங்களுடைய ஒரு தங்களுடைய ஒரு வர்ணனை தமிழகத்தில் எல்லையை தாண்டி டெல்லி மட்டும் வந்துடுச்சுன்னா இன் டோட்டாலிட்டி ஒரு வந்து அன்புமணி ராமதாஸுக்கு டெல்லிக்கு அதிகமான ஒரு சம்பந்தம் உண்டு.
ம்.
அவருக்கு பாஜக தலைவரிடம் அதிகமான ஒரு ஈடுபாடு உண்டு, நட்பு உண்டு.
ம்.
அதே மாதிரி அவருக்கு காங்கிரஸ்ல இருக்குது, கம்யூனிஸ்ட்ல இருக்குது, எல்லா கட்சியிலும் வச்சிருக்காரு. He has become like a political leader in Delhi. அவர் மூலமாக கசியக்கூடிய விஷயங்கள், ஐயா எண்பத்தாறு வயது ராமதாஸுக்கு வழியாக வரக்கூடிய கசி செய்திகள் டெல்லிக்கு வருவது கிடையாது. அன்புமணி செய்திகள் வருகிறது. அதை வைத்து பார்த்தால் ஒரே ஒரு வரியில் நாம் சொல்ல வேண்டும் என்றால், மத்திய காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், மத்திய பாஜக கடைக்கு கட்சிகளுக்கு செய்திக்கூடிய கணக்குகள் என்ன என்று கேட்டால், மாமனார் மருமகள் தகராறு, இதில் சௌமியா அன்புமணி ஒதுக்கப்படுகிறார்.
ஓகே. ம்.
அதன் மூலமாக அன்புமணி ராமதாஸ் ஒதுக்கப்படலாம்.
ம்.
குடும்பத்தில் பேரன் பேத்திகளுக்கு ஒரு வந்து விட்டது. மூன்றாவது பாயிண்ட், பல கோடி கணக்கான ரூபாய்கள் வங்கியில் சேமிப்பாக இருக்கிறது. அதை கொத்தி தான் பெரியவர் அன்புமணி டாக்டர் எம் ராமதாஸ் அதுல கை வைக்கிறதுக்கு, அதுதான் வந்து தேன் கூண்டுங்க, அதுல கை வச்சு வெடிச்சிருங்க, தேனெல்லாம் கையில கடிக்கும்.
ம். ஓகே ஓகே சோ இது வந்து ஒரு
டெல்லியில் கிடைக்கக்கூடிய செய்தி ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால், பாமக பிளவை நோக்கி செல்லுகிறது.
இல்ல ஒரு குடும்பத்திற்குள் இருக்கிற ஒரு விஷயம், அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது ஒரு பக்கம் அப்படின்றது தெரிஞ்சாலும் கூட இது கட்சி பிளவுபடும் அப்படிங்கிற நிலை வரைக்கும் இதை யோசிச்சு பார்க்கணுமா? இப்ப என்ன இருந்தாலும் குடும்பம் அப்படிங்கிற வகையில கடைசியில ஒண்ணு சேர்ந்துருவாங்க, கட்சின்னு வந்துட்டா ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு பார்க்க கூடாதா?
பணம் அங்க அந்த பணம் விளையாடுதுங்க, அந்த பணத்துல தான் சண்டைங்க. மருமகளுக்கு அந்த பணத்துல தான் சண்டை. இது பாருங்க, ஒன்னே ஒண்ணு, ஜெகன் ரெட்டிக்கும் சோனியா காந்திக்கும் சண்டை வந்து ஜெகன் ரெட்டி தனி கட்சி ஆரம்பிச்சாரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிங்க. அதுக்கு நான் I was witness to தட்ங்க. Y S R Congress ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டியினுடைய இருந்த கருப்பு பணம், பல கோடிக்கணக்கான கருப்பு பணத்தை சோனியா காந்தியும் ராகுல் காந்தி வாங்க வேண்டும் என்றார்கள். ஆனால் ஜெகனையும் ஜெகனுடைய தங்கையும் ஜெகனுடைய அம்மையாரை வைத்துக் கொண்டு அடி அடி என்று அழைத்தார்கள் ஒரு ரூம்ல போட்டு. பத்து வருடத்துக்கு முன்னாடி இந்த சண்டை. அவர் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டார், ஆட்சியில இருந்தாரு.
ம். ம்.
இப்ப வந்து ஒரு பத்து எம்பி வச்சிருக்காரு, இருபது எம்எல்ஏ வச்சு அதெல்லாம் போட்டோம். அதே நிலைத்தான் தங்களுக்கு நான் சரத்பவார் கட்சியில் இருக்கிறது. அதே மாதிரி தான் மாயாவதி கட்சியில் இருக்குதுங்க. ஆகாஷ் ஆனந்துங்கிறவனை வச்சு வச்சு பண்ணாங்க. அது அவனும் பண கோடி கணக்கு அடி படிக்கிறாங்க. ஆக மொத்தம் மைன எங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி கட்சியில இந்த பணம் தான் கான்சென்ட்ரேட் வருதுங்க கோபிநாத்.
ம். ஓகே. சோ இதுல
அது பாமக விலக்கல்ல. இருங்க இருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி விலக்கல்ல.
ம்.
That is the summary of the entire story Gopinath.
Okay. So இப்போ ஒரு இருக்கிற பணம், அதிகாரம் அப்படிங்கிற பணம், முக்கியமாக பணத்தை பொறுத்து சொத்துக்களை பொறுத்து தான் இந்த விஷயம் போகுது அப்படின்னு ஒரு பக்கம் இப்போ இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுறாரு. அதுல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு பேர் கிட்ட தான் வர்றாங்க, இருநூறு பேர் கிட்ட வரல அப்படிங்கிறது வந்து கட்சி ANBUMANI அவர்கள் கையில் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்படுத்துது இல்லையா? அப்படிதான் இதை பார்க்கணுமா அந்த கோணத்துல?
ஆமா, அப்படி அப்படிதான் பார்க்கணும், அப்படிதான் பார்க்கணும். அது பார்த்தா தான் பிளவுங்கிறதுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும். எங்க இது ஒரு ஆறு மாசமா ஓடுதுங்களே இந்த சினிமா, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஓடுங்களா? எவ்வளவு நாள் ஓடுன்னு நினைக்கிறீங்க? டெல்லியில நினைக்கிறாங்க by July August it will ஸ்பிளிட்னு நினைக்கிறாங்க. இந்த பின்னணியில் தான் ஒரு அமித்ஷா சென்னைக்கு வருகிறார் என்று சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல ஐயா அன்பம் எஸ் ராமதாஸ் உட்கார வைக்கணும்னு சொன்னாங்க. அது மாட்டேன்னுட்டு அவர் பிடிவாதம் பிடிச்சிட்டு அன்னைக்கே பதவியில நகர்த்தினாரு. அமித்ஷா சென்னை வருவதற்கும் பாமக ஆக்ஷனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்கும். ஆக மொத்தம் பாஜக
ANBUMANI அவர்களை தலைவர் ANBUMANI அவர்களை தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு இவர் எடுத்துக்கிட்டாரு, டேக் ஓவர் பண்றேன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அது அதைத்தான் டெல்லியில்
ஏன்னா ANBUMANI அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பின் கீழே.
அதைத்தான் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் சுட்டி காண்பிக்கின்றனர்.
சோ இப்போ இதுல பாமக இப்போ இதுல பொறுத்த வரைக்கும் இதுல ஃபர்தரா அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள்லாம் இருந்தது இல்லையா? இப்போ ANBUMANI அவர்கள் பேசும் பொழுது அதிமுகவை ஆதரித்து பேசுவது போன்ற விஷயங்கள் தான் தென்பட்டது. ராமதாஸ் அவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சாமரம் வீசுவது போன்ற பேச்சுக்கள் இருந்தது திமுக தரப்பில் இருந்தது. இது எப்படி ஆஹ் உள்ளுக்குள்ள சண்டைகள் மூலமாக இரண்டு பக்கமும் நெகோசியேட் பண்ற வியூ முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்களா, ஆஹ் இல்ல ஆஸ் யூஸ்வல் நடக்கிற இரண்டு பக்கமும் நெகோசியேஷன் அப்படின்னு பார்க்கிறதா?
அந்த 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 பாயிண்ட் ஆஃப் நெகோசியேஷன் ஒரு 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 பிளாஷ் பாயிண்ட்டுக்கு வந்துடுச்சுங்க. அது ஒரு ஒரு பிரிவானவர்களுக்கு வந்துச்சுங்க. ரீச் the top பிச்சில் போயிடுச்சுங்க.
ம்.
ஒண்ணு ரெண்டு பேரும் ஒன்னாயிடணும், இல்லையா பிரிஞ்சிடணும்.
ம்.
அது அதற்கு ANBUMANI ராமதாஸ் தயாராகி ANBUMANI ராமதாஸ் தயாராகி கொண்டு வருகிறார் பிளவிற்கு.
இல்ல இங்க நெகோசியேஷன்.
காரணம், தன்னுடைய மனைவியை காப்பாற்ற வேண்டும்.
ம்.
தகப்பனாரிடமிருந்து பிரிந்தாலும் சரி, பணம் இல்லாவிட்டாலும் சரி, கட்சியை நாம் காப்பாற்றலாம். காரணம் என்னன்னு கேடர் அவர்கிட்ட இருக்குங்க.
ம்.
இது நடுவுல ஒரு சில பொலிட்டிக்கல் சர்வே பண்ணாருங்க ANBUMANI ராமதாஸ். சில முக்கியமான வடநாட்டில் பம்பாயில் மும்பையிலும் டெல்லியிலும் இருக்கக்கூடிய சில கருத்து கணிப்பு ஆய்வாளர்களை வைத்து அஞ்சே டிஸ்ட்ரிக்ட்ஸ் பார்க்க சொன்னாரு. ஒரு மாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த அந்த ரிப்போர்ட் வந்து the person who coordinated is very well known to me. எங்கிட்டயும் பேசினாரு, எங்கிட்டயும் அந்த சில கணக்குகள்லாம் காமிச்சாரு. அப்படி பார்க்க போனீங்கன்னா ஐயா எஸ் ராமதாஸ் அவர்களுக்கு, மருத்துவருக்கு, வயதானவர், எண்பத்தி நாலு வயசானவருக்கு மரியாதை அதிகமாக இருக்கிறது.
ம்.
வன்னியர்களிடையே இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் ANBUMANI ராமதாசுடன் வந்து விட்டார்கள். குடும்ப கட்சியினுடைய சந்தையை பார்த்தால் பிரிவு பிளவு கண்டிப்பாக ஏற்படும் என்பதுதான் அந்த அறிக்கை குறிப்பிடுதுங்க.
இல்ல, இதுல ராமதாஸ் அவர்கள் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு. ANBUMANI அவர்கள் தன்னுடைய பேச்சை கேட்காதவர்கள், ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், ANBUMANI ஆதரவாளர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. அதற்கப்புறம் தான் பார்த்தா இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் வைக்கப்பட்டது. இப்ப அதுலயும் பெரு பெரும்பாலானவர்கள் வரல. அப்போ இப்படி வராதவர்களை ஆஹ் தன் வழிக்கு கொண்டு வருவதற்கான அல்லது அதுல சொற்பமா வழிக்கே வராதவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான, ஏன்னா ராமதாஸ் அவர்கள் அதை தானே சொல்றாரு, பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு இல்லையா? அத்தகைய நகர்வுகள் பாமகவில் தென்படலாமா? ராமதாஸ் அவர்கள் அத்தகைய நடவடிக்கைகளை கையில் எடுத்தால் அதற்கு கட்சி எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்றது?
கட்சி வந்து ANBUMANI ராமதாஸோட தான் இருக்குங்க கேடர். ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க கோபிநாத், இந்த மாநில கட்சிகளுடைய பிளவு வருவதற்கு முக்கியமான காரணம் மத்திய அரசாங்கத்தில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வந்ததற்கு பிறகு நீங்க தமிழகத்தை விட்டு விட்டு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், குடும்ப கட்சிகளை பார்த்தீர்களே ஆனால் பல முறை நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார், குடும்ப வாரிசு அரசியலை நான் ஒடுக்குவேன் என்று. அது ஜம்முவா இருந்தாலும் சரி, காஷ்மீரா இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருந்தாலும் சரி. தமிழ்நாட்டிலே அஞ்சு கட்சி நான் ஒரு I can give you examples Gopinath.
ம்.
மதிமுக, தேமுதிக, ஓ பன்னீர்செல்வம், எங்க அவ்வளவு தூரம் போறீங்க? டிடிவி தினகரன், எங்க அவ்வளவு தூரம் எங்க போறீங்க? மதிமுக என்பது கட்டெரும்பாச்சுங்க, தேஞ்சு மலை தேஞ்சு கட்டெரும்பாச்சு. அதுலயே ரெண்டு பிரிச்சு வைகோ துரைக்கும் துரை வைகோக்கும் மல்லையாக்கு சண்டை, இந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சுங்க. காரணம் என்ன என்று கேட்டால், இதை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்திகள் அகில இந்திய அளவில் இரண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இருபத்தி நாலு வாக்கு வங்கி சதித்தை அலசி ஆராய்ந்து அனலைஸ் செய்து பார்த்தால் காங்கிரஸ் என்று இருக்கக்கூடிய அந்த கோந்து இருக்குது பாருங்க, பெவிகோ ஒட்ட வைக்கிற சக்தி காங்கிரஸ் செத்து போச்சு வட இந்தியாவில.
ம். ம்.
அதனாலதான் மாநில கட்சிகள்லாம் பிரிய ஆரம்பிச்சிச்சு. அதுல ஒரு பலிகடாவானது ANBUMANI ராமதாசும் டாக்டர் எம் ராமதாசும் தான் சொல்றேன் நான்.
ஓகே. ஸோ இதுல பாமகக்குள்ள நடக்கிற பிளவுகளுக்கு ஒரு பக்கம் பாஜக மெயின் ரீசனா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
பாஜகன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன என்று கேட்டால் திமுகவும் சேர்த்துக்கணும் நீங்க.
ம்.
ஏங்க இந்த ஜி கே மணியை வந்து மு க ஸ்டாலின் அரவணைச்சுக்கிறார், அப்படியே கட்டிக்கிறார். எதுக்குங்க அசம்பிளில அப்படி பேசுறாங்க?
ஓகே.
இது அசம்பிளியினுடைய ரிப்போர்ட்டையும் நீங்க பார்க்கணும். You have to consider that you know
Yes yes ஆமா. அப்ப அவரு முதல்வர் அவர்களை புகழ்ந்து பேசினாரு. கருணாநிதி பல்கலைக்கழகம் தொடர்பானதுல ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாரு. அத்தகைய பேச்சுக்கள்லாம் அப்படிதான் பார்க்கப்பட்டது. அது ராமதாஸ் கொடுத்த இன்புட்டின் அடிப்படையிலையா?
you can draw any conclusion. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நுணுக்கத்தை எல்லாம் பார்க்க போனால் நாறுதுங்க. It's it gets a bad smell Gopinath.
Okay.
தமிழக அரசியல் குறிப்பாக மாவட்ட கட்சிகள், ஏங்க விடுதலை சிறுத்தை கட்சியில கூட இருக்குதுங்க அந்த நாத்தம்.
ம்.
ஆதவ அர்ஜுனா போயிட்டு மீதி பேர்லாம் பாதி பேர் இந்த பக்கம் இந்த தினம் இந்த டெலிவிஷன்ல ஒருத்தர் வராரு, அவர் பேர் என்ன, ஒரு அரசு அரசுன்னு. அவன் திமுக இருந்து மாசம் மாசம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான்னு சொல்றாங்களே. சார் கருணாநிதி மு க ஸ்டாலின் விட்டுட்டு மோடியை திட்டிட்டே இருக்கணும், அவ்வளவுதான், வேற வேலை கிடையாது.
ம். வன்னியரசு சொல்றீங்களா?
யாரோ ஒருத்தர் அரசு விடுங்க, அரசு என்றால் அரசு பணம் தானே, வேற என்ன இருக்குது?
ம்.
அவர் மோடியே என்னமோலாம் பேச ஆரம்பிச்சார். ஆக மொத்தம் திமுகவும் பிரிந்திருக்கிறார்.
இப்ப இதுல
அதை சொல்ல வரேன் நான். நீங்க வந்து பாஜகன்னு சொல்ல, திமுகவே மாநில கட்சிகளை பிரிக்கிறது, மாவட்ட கட்சிகளை பிரிக்கிறது.
ம்.
அது சொல்றாரு முதலமைச்சர், எனக்கு எதிரி கட்சிகள் வேண்டாம், உதிரி கட்சிகள், எனக்கு எதிரி கட்சிகள்லாம் சொல்றாரு. அதே ஃபார்முலா தான் நேஷனல் லெவல்லையும் அப்ளை பண்ணணும்.
ம்.
மோடி என்ன நினைப்பாரு திமுகவை? அவரும் உதிரி கட்சி தான் நினைப்பாரு திமுகவை. இன்னைக்கு இருக்கக்கூடிய strong position B J P and D M K, A D M K. இதுல A D M K has taken a stand to go with B J P, D M K stay with stays with Congress. இந்த நிலைப்பாட்டுக்கு அப்புறம் இந்த சின்ன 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 மாவட்ட கட்சிகள் இருக்குது பாருங்க, இந்த சுத்திட்டே வருதுங்க, ஆர்பிட் பண்றது நட்சத்திரங்கள், இயற்கை செயற்கோள்கள், அதெல்லாம் புட்டு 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 விழுதுங்களே.
ம். ஓகே சார், நான் நிறைவா
ஆக to the real point, PMK கண்டிப்பாக பிளவுபடும், அன்புமணி ராமதாஸ் வெற்றி அடைவார், ஐயா டாக்டர் எஸ் ராமதாஸ் தோல்வி அடைவார்.
ம்.
அதுதான் கன்க்ளூஷனுங்க டெல்லியில.
ஓகே, ஸோ இது பாமகவை மட்டும் வச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ நீங்க சொல்ற கருத்துக்கள் எடுத்துக்கலாம். நான் அந்த கூட்டணியில ஒரு ரெண்டு கேள்விகள் இருக்கு எனக்கு. ஒண்ணு வந்து பாமகவை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணியில எதிர்பார்க்கலாமா ராமதாஸ் அவர்களின் கால்குலேஷன் படி, அல்லது அன்புமணி அவர்களுடைய கால்குலேட் கால்குலேஷன் படி இப்போ என்டிஏ கூட்டணியில எதிர்பார்க்கலாமா?
அன்புமணி எம்டிஏ என்டிஏ பக்கம்.
என்டிஏ தான், அதுதான் ஃபைனலைஸ் ஆகுன்றீங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, general council members, cadre, leaders எல்லாமே அன்புமணி ராமதாஸோட இருக்காங்க.
ஓகே.
ஐயா ராமதாஸோட இருக்குது ஓல்டு டைமர்ஸ். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதயநிதி எதிர்த்து கே என் நேரு, ஜெகத் ரக்ஷகன், துரைமுருகன் போன்றவங்களாம் இந்த எல்டர்ஸ் இருக்காங்க பாருங்க.
ம். ம்.
எல்லா கட்சியிலும் எல்டர்ஸ் வர்சஸ் யங்ஸ்டர்ஸ் வந்துடுச்சே.
சார், இதுல இன்னொரு வியூ, ஃபைனல் கொஸ்டின் ஆக்சுவலி. இப்போ இதுல வந்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் கூட்டத்துல, காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்துல காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் வந்து பேசியிருக்கிறாரு கிரீஷ் சோடங்கர். நிர்வாகிகளோட கோரிக்கையின் அடிப்படையில இது பேசப்பட்டதாக தகவல். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், தவெக, விசிகா இது மூன்றும் சேர்ந்த கூட்டணி ஏன் அமையக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் எழுப்பப்பட்டதாக தகவல். அதுக்கு தமிழ்நாட்டுல பாசிபிலிட்டிஸ் பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காங்கிரஸ், தவெக, விசிகா.
இல்லவே கிடையவே கிடையாது. இதே விசிகா வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரெண்டு சீட்டு கொஞ்சம் பணம் வந்துருச்சுன்னு வாயை மூண்டு போயிடுவாரு. விடுதலை சிறுத்தை கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் தேர் தேர்வுக்கு தேர்தலுக்கு பிறகு உடையும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் என்ன என்று கேட்டால், விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலித் என்ற ஒரு வாக்கு வங்கியை வைத்து அரசியல் செய்யவில்லை, வியாபாரம் செய்கிறார் என்று தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் பிளாக்மெயில் செய்கிறார் என்று தான் சொல்லுகிறார்கள் டெல்லியில்.
ம்.
ஓகே
திமுக அதை உற்று பார்க்கிறது. இது இது அத்தனை சோதனைகளையும் சாதனைகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் ஐம்பது வருஷம் அரசியல் இருந்திருக்காங்க, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. அவருக்கு தெரியும் விசிகாவை பத்தி என்ன பண்ற, எங்க இந்த இடத்துல வெக்தி வைக்கிறாங்க, அது நெருப்பு வைக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கு உபயோகப்படும். ஒண்ணு பூஜை பண்ணதுக்கும் வைக்கலாம், அவ சடலத்துக்கும் நெருப்பு வைக்கலாம்.
okay
ஆக மொத்தம் விசிகா என்ற கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இருக்கவே இருக்காது, எழுதி வச்சுங்க.
ஓகே விஜய் தவெக பத்தின விஷயம் என்னங்க சார்? இப்போ அதுல பாஜக கூட்டணியில இல்லை, அப்ப பாஜகவோடு கண்டிப்பா கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள். மோரோவர் வந்து இந்த மாச இறுதிக்குள்ள கட்சி கட்டமைப்பை முழுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கு அதுல.
எங்க ஒன்னே ஒண்ணு, ஆனானப்ப ஆனானப்பட்ட பிரசாந்த் கிஷோர் எங்கேருந்து வந்தாரு? பீகார்ல இருந்து வந்தாரு. நீங்க நிர்மல் குமாருக்கெல்லாம் don't give importance.
ம்
காரணம் அவர் வந்து பாஜக
இல்ல இல்ல நான் அவரை மையப்படுத்தல, அந்த கருத்தை மையப்படுத்துறேன், கட்சியினுடைய கருத்தை மையப்படுத்துறேன்.
அந்த அந்த கருத்து எங்கிருந்து உருவாகிறது? பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு போனார், அதிமுகல இருந்து இங்க வந்தார். ஆக மொத்தம் கட்சி மாறிகளுடைய பச்சோந்திகளுடைய நலம் மாறக்கூடிய ஆளுங்கெல்லாம் வச்சுட்டு you can't draw policy conclusion Gopinath. இது இதெல்லாம் ஒரு அக்டோபர் நவம்பர்ல ஒரு சிகரத்தை எடு எடு எடுக்கும். அது மட்டும் you can go on gossiping.
ம் So பொறுத்திருந்து பார்க்கணுமாப்பா, அந்த அக்டோபர் நவம்பர் வாக்குல பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு இந்த கேள்வி எல்லாம். மீதி அந்த ஊடகத்துல இந்த மாதிரி ஒரு டயலாக் இருக்கு. அது காரணம் என்ன என்று கேட்டால், கோபிநாத்தும் ராஜகோபாலனும் பேசுவதில் வரக்கூடிய கருத்துக்களை தாங்கள் ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா என்பதை காமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா it will be helpful to me also.
Okay, sure sir, அதையும் நேயர்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நன்றிங்க சார். நன்றிங்க சார்.